காய் பச்சை தேங்காய் ரோஸ்ட்டு கன்று வாங்கி வச்சோம். அதையும் வந்து பார்த்திங்கன்னா காயெல்லாம் இப்படி தான் இருக்குது. காய் நல்லா சைஸு பெருக்கும். இருந்தாலும் அந்த மர நோய் வந்து பாதிச்சிருச்சு. தண்ணியெல்லாம் ஆட்டி பார்த்தா தண்ணியெல்லாம் நல்லா இருக்குது. இருந்தாலும் மட்டையும் உரித்து பார்த்ததில் மட்டை வந்து ரொம்ப மட்டை அடசும் கிடையாது. உரிச்சு போட்ட காய் தான் உரிச்சு போட்டிருக்கோம். குத்துப்பாறையில் இப்படி குத்துப்பாறையில் குத்துனாவே டங்குன்னு போய் உழுவுது. அந்த அளவுக்கு வந்து இந்த மரநோய் பாதிச்சிருக்கு தேங்காவை. இது மோஸ்ட்லி தண்ணி விடாத காரணமாக என்னன்னு தெரியல. நல்லா 2-3 போகம் வந்து நல்லா பறித்தோம். இந்த போகம் வந்து இது மாதிரி காய் விழுந்திருக்கு. இப்போ பொதுவாக தென்னை மரத்துலேயும் வந்து நிறைய நோய் விழுந்திருக்கு. இதில் எல்லா தோட்டத்துலேயுமே, எல்லா கொல்லையிலையுமே, எல்லா தோப்புலேயுமே எல்லாமே இருக்குது. மட்டையெல்லாம் தொங்கி காற்றுல இதெல்லாம் புவியீர்ப்பு மாற்றம்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் மட்டையெல்லாம் இந்த காமிக்கிறோம் பாருங்க, இங்கேருந்து காமிக்கிறோம் பாருங்க. இதே மாதிரி தான் மட்டையெல்லாம் தொங்குது, மட்டையெல்லாம் தொங்குது. அழைச்சிட்டு வந்து காமிச்சதுக்கு இது நோவுன்னு சொல்லி சொல்கிறாங்க. போதிய தண்ணி பத்தாத காரணத்தினால இப்படி எல்லாம் மட்டையெல்லாம் தொங்குது, காயும் சிறுத்து போகுது. இங்கே வந்து ஒரு 20, 30, 50 மரம் வரைக்கும் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய தோப்பில் உள்ளவங்கலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னந்த மரத்தை வந்து காவந்து பண்ணலாம். காயும் அப்படி ஒன்றும் பெருசாக இல்லை, தண்ணி நல்லா இருக்குது. ஆட்டினா இதில் உரிச்ச காய் தான். பாருங்க தேங்காய் எப்படி இருக்குது, காயெல்லாம் எப்படி பறிக்க போகிறாங்க பாருங்கள். 4 தேங்காய் உரிச்சிருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் சைஸாக. இதெல்லாம் மார்க்கெட்டு கொண்டு போனால் 5, 6, 7 கூட 100 ரூபாய்க்கு கேட்பாங்க. 5 ரூபா ரேஞ்சில் போகும். காய் வரத்தில் ரொம்ப கம்மியாச்சு. தேங்காய் இன்றைக்கி மார்க்கெட்டில் விலை கூட போகுது. 40 ரூபா 2 காய் எடுத்தோம்னா 45 ரூபா அப்படி போயிட்டுருக்கு தேங்காய். இந்த தேங்காய் இது மாதிரி தேங்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரத்து கம்மி, 18 ரூபா போயிட்டுருக்கு இந்த மாதிரி காயெல்லாம் மார்க்கெட்டில். எல்லாம் தென்னந்தோப்பு வந்து பராமரிப்பு சரியாக பராமரிப்பு பண்ணாமல் அப்புறம் கஜா புயல்லேருந்து இன்னும் மீண்டு வந்த கொள்ளையெல்லாம் இந்த நோயில் வந்து உழுவுது. எல்லாம் அந்த மட்டை தொங்குற மரத்தில் உள்ள காயெல்லாம் இப்படி தான் இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் தென்னை மரத்தெல்லாம் சீக்கிரம் நல்லா பாதுகாத்துக்குங்க. இதெல்லாம் ஒரு கொலையா, இந்த கொலையெல்லாம் தூக்கவே முடியாது, அப்படி இருக்கும் காய். இதை அசால்ட்டாக தூக்கலாம். இந்த கொலைக்கு எத்தனை காய்மா இருக்குது? 1 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 காய் தான் இருக்குது இந்த தென்னங்கொலையில். அப்புறம் நீங்களே பார்த்துக்குங்க இது என்ன எப்படின்ட்டு. நாங்கள் மருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். மருந்து இனிமேட்டு தான் வைக்கணும். மரத்தை காமிக்கிறேன் பாருங்கள். இது என்ன நோயின்னு தெரிஞ்சுதுன்னா நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. இப்படி தான் இருக்குது. இந்த மரத்துல தான் காய் இறக்குனது. இது என்ன மருந்து வைக்கலாம், இந்த நோய் எப்படி போகுங்கிறத நம்ம வீடியோவில் சொல்லுங்கள். திருவையாறில் கொக்கோஸ்ன்னு சொல்லி மருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். உப்பில் கலந்து வைக்க சொல்லியிருக்காங்க. எல்லா மரத்து காயும் இப்படி தான் இருக்குது. தோப்பில் உள்ளவங்களாம் தண்ணி பற்றலாம் தண்ணி விடுங்க, மருந்தை காவந்து பண்ணுங்க. ஏன்னா தென்னம்பிள்ளையெல்லாம் புள்ள மாதிரி வச்சு ஆளாக்கிட்டோம். அது அழிஞ்சு போச்சுன்னா என்ன கஷ்டங்கிறது நமக்கு தெரியும். திருப்பி வச்சு ஆளாக்க முடியாது. எங்கள் மரத்துக்கு பட்ட நோய் உங்கள் மரத்துக்கு படக்கூடாது. இதை உரித்து காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். குத்துப்பாறை, இந்த பாறை தான் நல்லா உடம்பு வலிக்காது. நம்ம இது பண்ணலாம் சேஃபாக. சில பேங்க இப்படி வச்சு தேங்காய் உரிப்பாங்க, அப்படி வச்சு உரிக்கிறாங்க, இப்படி வச்சு உரிங்க. பாருங்க, உரித்த உடனே வந்து தேங்காய் தெரியுது பாருங்க. மட்டை நல்லா போத்தி இருந்தால் தான் காய் பெருக்கும். ஏன்னா காய் பெருக்காது. அதுவும் நிறைய பேர் ஊருக்கே வந்து மருந்து வச்சு தரேன்னு சொல்லிட்டு நிறையா வந்து ஏமாத்துறாங்க. உரிய தென்னை மருந்து விற்பனை பண்ணுறவங்கள்ட்ட போய் நம்ம வந்து மருந்து வாங்கி வச்சா தான் நம்ம கன்று நல்லாயிருக்கும். பார்த்துங்க, எல்லா காயிலையும் இதுமாரி இருக்குது. நீங்களும் என்ன மருந்து வைக்கிறீங்க, உங்கள் தேங்காய் தோப்பில் எப்படி காய் நல்லா இருக்குன்னு சொல்லிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா பயனுள்ள தகவலாக இருக்கும். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம்.
நேரம் காலை 7 மணி. அக்டோபர் 5ஆம் தேதி சனிக்கிழமை.